வணக்கம். திருச்சிற்றம்பலம். சீரோங்கும் தென்பாண்டி செஞ்சாலி சங்கரனார் பேரோங்கும் கோவிற் பெருமிதத்தை நாரோங்கும் சிந்தை நினைக்க செவி கேட்க கைகுவித்து வந்தித்து நின்றேன் மகிழ்ந்து. தென்பாண்டி நாடே சிவலோகம். அதன் கண் தென்கோடியிலுள்ள திருநெல்வேலி மாவட்டம் செந்தமிழ் வளர்க்கும் சீர்மையது. அம்பலவாணர் விரும்பி கூத்தாடும் சீர்மிக பெற்ற இடங்கள் ஐந்து. அவை அரதன் அம்பலமாகிய திருவாலங்காடு, பொன்னம்பலமாகிய சிதம்பரம், வெள்ளியம்பலமாகிய மதுரை, செப்பறையாகிய திருநெல்வேலி, சித்திர அம்பலமாகிய திருக்குற்றாலம் என்பன. தென்காசி மாவட்டத்திலுள்ள சங்கரநயினார் கோவில் ஐம்பூத ஸ்தலங்களில் ஒன்று. இது மண் ஸ்தலம், தாருகாபுரம் நீர் ஸ்தலம், தென்மலை காற்று ஸ்தலம், கரிவலம் வந்த நல்லூர் அக்னி ஸ்தலம், தேவதானம் ஆகாயஸ்தலம். இவ்வைந்தினுள் சங்கரநயினார் கோவிலே முதன்மையானது. இறைவன் இன்ன தலத்தில் இன்ன திருவிளையாடல் புரிந்தான் என்பதை அறிந்து கொண்டால் அத்தலத்தின் பெருமை நன்கு விளங்கும். இத்தலத்தில் உலகில் வேறு எங்கும் காண இயலாத திருவுருவாக சிவனும் விஷ்ணுவும் இணைந்து சங்கர நாராயணராக காட்சியளிக்கின்றனர். சிவபெருமானை விட்டு பிரியாத அருட்சக்தியாம் உமையம்மை திருக்கைலை மலையில் பரமசிவனிடம் சிவபெருமானை தாங்கள் நாராயணமூர்த்தியுடன் பொருந்தியிருக்கும் திருக்கோலத்தை காட்டியருள வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமான் அவ்வேண்டுகோளுக்கிணங்கி அம்மையாரை நோக்கி, அகத்திய முனிவரும் பொதிகை மலைப்பக்கத்தில் புன்னை விருட்ச வடிவமாக அநேகர் தவம் செய்தனர். அங்கே நீயும் சென்று தவம் செய்வாயானால் நீ விரும்பிய திருவுரு காட்டுவோம் என்று அருளினார். உடனே அவருடைய திருவடிகளை வணங்கி உமாதேவியார் அவ்விடத்தை விட்டு புறப்படவும், தன்னை பணிந்து நின்ற தேவர்கள் தேவியாரை விட்டு பிரிய மனமில்லாதவராய் கூட வருவோம் என கூற, நீங்கள் புன்னைவனத்திலே வந்து விருட்ச வடிவமாயிருந்து தேன் மிகுந்தலர்ந்த பூவாலும் கனியாலும் சந்தோஷத்தை ஏற்படுத்துங்கள். தெய்வ பெண்களை நீங்கள் எல்லோரும் ஆ பசு வடிவமெடுத்து வந்திருந்து பால் கொடுத்து மகிழ்ச்சியை செய்யுங்கள். ஆவாகிய உங்களுடைய காரணத்தால் எனக்கு ஆவுடையாள் என்ற பெயரை உலகெல்லாம் சொல்ல வேண்டும் என்று அம்மை விரும்பினாள். தூதுலாம் குழலம்பையர் ஆவுரு தாங்கி போது தோறுமின் பால் பொழிந்துள்ள மகிழ்புரிவீர் ஆதலாம் எனக்கு ஆவுடையாள் என சிறந்த கோமதி என மெய் உலகும் கூறிட வேண்டும். புன்னைவனத்திலே எல்லா அம்சங்களும் பிரிவுபடாமல் ஒன்றாகவே நம்முடைய தலைவராகிய சிவபெருமான் எழுந்தருளியிருப்பார் என்று சொல்லி புன்னைவன கஷேத்திரத்தை அடைந்து நெடுங்காலம் தவம் செய்தருளினார். சிவபெருமான் புன்னைவனத்தில் எழுந்தருளி வந்து ஆடி மாதம் பௌர்ணமி அன்று சங்கர நாராயணாகிய திருவுருவ காட்சி கொடுத்தார்.
உமாதேவியார் அக்காட்சியை கண்கள் களிகூர தரிசித்து வணங்கவும், சிவபெருமான் தேவியாரை நோக்கி உனக்கு வேண்டிய வரங்கேட்பாய் எனலும், தேவியார் சுவாமி இத்திருக்கோலத்தை மறைத்து உம்முடைய திருவுரு கொள வேண்டுமென்று பிரார்த்திக்க சிவபெருமான் சிவலிங்க வடிவாகி அந்த உமாதேவியாருடன் புன்னைவனத்திலே எழுந்தருளி இருந்தனர். தவவேடம் நீ தாங்கி சங்கரனை உளத்திருத்தி உவமானம் நிறைந்த முயற்றி நின்றாய் உவந்து அந்த சிவலோகன் களிகூர்ந்து உன் திருக்கண் எதிர் காட்சி தர அவனோடு மகிழ்ந்து சென்றாய் அன்னம்போல் கோமதியே. இவ்விதமாக சிவபெருமான் சங்கர நாராயணராக காட்சி அருளியதால் நாராயணர், நான்முகன் முதலிய தேவர்கள் யாவரும் சிவனார் திருவுருவில் அடங்கியவர்களே என்ற உண்மை நிலை பெறுகின்றது. இச்செய்தியை சங்கர நாராயணர் சருக்கத்தில் தென்மொழி வடமொழி புராணங்களில் விரிவாக காணலாம். சங்கன் பதுமன் என்னும் நாகர் இருவர் இருந்தனர். அவர்களில் சங்கன் சிவபெருமானிடத்தும் பதுமன் திருமாலிடத்தும் அன்பு பூண்டு அரண் பெரியவன் அரி பெரியவன் என வாதிட்டு சங்கரநாராயணர் காட்சியைக் கண்டு அரணின் கூறுதான் அரி என்ற உண்மையை உணர்ந்தனர். மணிக்கிரீவன் என்ற தேவன் பார்வதியின் சாபத்தால் பறையனாகி புன்னைவன காவலாக இருந்தான். அதனால் அவன் காப்பறையன் என்றும் காவற்பறையன் என்றும் பெயர் பெற்றான். கரிவலம் வந்த நல்லூர் பால்வண்ணநாதருக்கு புன்னைவனத்திலே ஒரு பூந்தோட்டம் இருந்தது. அதற்கும் அவனே காவல். தோட்டத்தின் ஒரு பக்கம் புற்றொன்று வளர்ந்தது. அதை ஒரு நாள் அவன் வெட்ட அதிலிருந்து பாம்பின் வால் வெட்டப்பட்டது. அப்போது அவன் புற்றின் ஒரு பக்கத்தில் சிவலிங்கம் இருப்பதை கண்டான். அதே சமயத்தில் உக்கிரபாண்டியர் அடுத்த வனத்தில் வந்திருப்பதாக அறிந்து செய்தி தெரிவிக்க ஓடினான். திருநெல்வேலிக்கு மேலே பொருணையாற்றின் கரையில் உள்ள மானூரில் அரசாண்டிருந்த உக்கிரபாண்டியர் அடிக்கடி மதுரை சென்று மீனாட்சி அம்மையும் சொக்க பெருமானையும் வழிபாடு செய்யும் வழக்கமுடையவர். காவற்பறையன் புற்றை வெட்டி சிவலிங்கத்தை கண்ட அன்று பாண்டியருடைய யானை கொம்பினால் தரையை குத்தி கீழே விழுந்து புரண்டது. பாண்டியர் ஒன்றும் செய்ய அறியாது திகைத்திருந்த போதுதான் காவற்பறையன் ஓடி வந்து அரசரிடம் செய்தி தெரிவித்து உடன் வர அழைத்தான். உக்கிரபாண்டியர் சென்று புற்றினையும் புற்றிடம் கொண்டாரையும் கூழை வாலினதாகிய பாம்பினையும் கண்டார். சங்கரனார் அசரீரியாக ஆணை தர பாண்டியர் காடு கொடுத்து நாடாக்கி கோவில் கட்டி சங்கரன்கோவில் ஊரையும் தோற்றுவித்தார். இத்தலத்தில் நடைபெறும் மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழாக்கள் இரண்டு. ஒன்று சித்திரை மாதம் நடைபெறும் பிரம்மோற்சவ திருவிழா, மற்றொன்று Aadi thavasu. Aadi thavasu திருவிழாவின் முதல் நாள் கொடியேற்றம் நடைபெறும். இரண்டாம் நாளன்று அன்னை ஸ்ரீ கோமதி அம்பாள் சிவலிங்க தரிசனம் அலங்காரத்திலும், மூன்றாம் திருநாளன்று சிவலிங்க அபிஷேக அலங்காரத்திலும், நான்காம் திருநாளன்று சிவலிங்க பூஜை அலங்காரத்திலும், ஐந்தாம் திருநாளன்று தமிழ் மறை ஓதுதல் அலங்காரத்திலும், ஆறாம் திருநாள் அன்று யோகாசனம் ஆத்மார்த்த பூஜை அலங்காரத்திலும், ஏழாம் திருநாளன்று கோசம் ரட்சணை அலங்காரத்திலும், எட்டாம் திருநாளன்று வீணாகானம் செய்தல் அலங்காரத்திலும், ஒன்பதாம் திருநாளன்று ஸ்ரீ கோமதி அம்பாள் ரதத்திற்கு எழுந்தருளியும், பத்தாம் திருநாளன்று முளைப்பாரி எடுத்தல் அலங்காரத்திலும் காட்சி அளிப்பார். பதினொன்றாம் திருநாளன்று தவசு காட்சி நடைபெறும். சொன்னாலும் வாயினிக்கும் சொல்லக்கேட்டார் காதினிக்கும், பண்ணாலும் சிந்தித்தால் பரந்தினிக்கும் சிந்தையெல்லாம், பொன்னாலும் கலையாலும் புவியாலும் புகழ்ந்தேத்தும் அன்னாய் உன் சரிதங்கள் அற்புதமாம் கோமதியே. ஆடித்தபசன்று மாலை இறைவன் திருவீதியில் எழுந்தருளி காட்சி கொடுப்பது தேவியார் விரும்பிய சங்கரநாராயணர் கோலம். இரவு எழுந்தருளி காட்சி கொடுப்பது தேவியார் சங்கரநாராயணர் காட்சி கண்ட பின்பு தாம் வேண்டிய சிவபெருமானின் திருவுருவம். இதுவே ஆடித்தபசு விழாவின் முக்கிய நிகழ்வாகும். பனிரெண்டாம் திருநாளான சப்தவாரம் அன்று ஸ்ரீ சங்கரலிங்க பெருமானும் கோமதி அம்பாளும் ஒன்றாக திருவீதி உலா காட்சி அளிப்பார்கள். இந்த காட்சியை காண்பது மிகவும் சிறப்பு. திருச்சிற்றம்பலம். தந்தது உந்தனை கொண்டது எந்தனை சங்கரா ஆர்கொலோ சதுரர், அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாதும் நீ பெற்றதென்பால், சிந்தையே கோவில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே, எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கிலன் ஓர் கைமாறே. திருச்சிற்றம்பலம். நன்றி.